ஒவ்வொரு நாளையும் உற்சாகத்துடன் தொடங்குங்கள். ஒவ்வொரு இரவிலும் நம்பிக்கையுடன் உறங்குங்கள். ஒவ்வொரு செயலையும் இறை அருளுடன் தொடங்குங்கள். ஒவ்வொரு நிமிடமும் நன்றி உணர்வுடன் வாழுங்கள். மனது வைத்தால் மலையையும் சாய்க்கலாம். மனது வையுங்கள். முயற்சி செய்தால் எல்லாம் முடியும். விடாமுயற்சி செய்யுங்கள். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யுங்கள். நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே என்று நம்புங்கள். மற்றதை இறைவன் பார்த்து கொள்வார் என்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். வாழ்வில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் துணையாக யாருமில்லை என்று வருந்தாதீர்கள். உங்கள் நோக்கம் சரியானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாக வரும். நீங்கள் தேடுவதை உங்கள் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். சூழ்நிலைகள் கடினமாகும் பொழுது நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பாருங்கள். இதுவரை கடந்து வந்த உங்களால் இனிமேலும் முடியும் என்று நீங்கள் நினையுங்கள். உங்கள் மனம் ஒன்றை உண்மையாக நம்பினால் அந்த நம்பிக்கை ஒரு நாள் உண்மையாகும். உங்கள் மனம் ஒன்றை தொடர்ந்து கற்பனை செய்தால் அந்த கற்பனை ஒரு நாள் உயிர் பெறும். உங்கள் மனதால் தினமும் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் உங்கள் பிரார்த்தனைகள் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். உங்கள் மனம் எதை அதிகமாக அழுத்தமாக நம்புகிறதோ அது ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். மனதால் எண்ணும் எண்ணங்களுக்கும் மாபெரும் சக்தி உள்ளது. உங்கள் நல்ல எண்ணங்களே நல்வாழ்விற்கு வழிவகுக்கும். வாழ்வில் மாற்ற முடியாத சூழ்நிலை என்று எதுவும் இல்லை. மாற்றம் ஒன்றே இங்கு மாறாதது. நீங்கள் மாற்ற நினைப்பது அனைத்தும் நிச்சயம் மாறும். மறக்க முடியாத கவலைகள் என்று எதுவும் இல்லை. காலப்போக்கில் அனைத்து கவலைகளும் மறையும். உங்கள் மனம் மகிழ்ச்சியால் நிறையும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உங்கள் வாழ்க்கை வளமாகும். எல்லாவற்றிற்கும் நேரம் வர வேண்டும். உங்களுக்கான நேரமும் வரும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திருங்கள். காலம் அனைத்தையும் சரி செய்யும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பெறுவீர்கள். நீங்கள் தேடியது உங்களை தேடி வரும். உங்கள் உள்ளமும் இல்லமும் இன்பத்தால் நிறையும். வாழ்வில் உங்களுக்கு எது தேவை, எது முக்கியம் என்பதில் தெளிவாக இருங்கள். அடைய முடியுமா என்ற சந்தேகம் துளியும் இன்றி அடைந்து காட்டுவேன் என்று முழுமையாக நம்புங்கள். ஒவ்வொரு நாளும் அதை அடைவதற்காக சிறு முயற்சியாவது செய்யுங்கள். உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேற தினமும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனென்றால் நினைப்பது நாம் என்றாலும் முடிப்பது பிரபஞ்ச பேராற்றல்தான். உங்களை நம்புங்கள். பிரம்மாண்டமான நமது பிரபஞ்சத்தை நம்புங்கள். பிரபஞ்சத்தின் மீது நீங்கள் வைக்கும் உண்மையான நம்பிக்கை நீங்கள் தேடுவது எங்கிருந்தாலும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும்.